அந்த பாரம்பரிய நெல்லை ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி அதை பால் புழிஞ்சி அதில் நாட்டு சர்க்கரை, முடிந்தால் தேங்காய் துருவல், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, நோயே இருக்காதுங்க. இப்படி 15க்கு மேற்பட்ட சத்துக்கள் அடங்கிய அந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் என்னென்ன நோயை போக்குதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் நாம் சாதாரணமாக பெறவில்லை. சென்னையிலே கன்னிமாரா நூலகத்திலே 1990ல் போய் அங்கே படிக்கிறப்போ இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. அதன் பிறகு இது ஒரு தினமலருங்கிற ஒரு நாளேட்டில் வாரமலருங்கிற வாரமலரில் ஒரு துணுக்கு செய்தியாக வந்தது. அப்போதுதான் நான் நம்மாழ்வாருடைய பாடம் எனக்கு கிடைத்தது, இதுவும் எனக்கு கிடைத்தது. இதை நான் பற்றி கொண்டேன், இதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன், மற்றவர்களும் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரம்பரிய நெல் நாம சாப்பிட்டுக்கிட்டு வர்றதுனால ஆண்மைக்கு அச்சாரம் போடும், ஆண்மைக்கு அச்சாரம் போடும், இரத்த குழாய்களை விரிவடைய செய்யும், இரத்த குழாய்களை விரிவடைய செய்யும், இதய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்கும், இதய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்கும், எலும்புகளை உறுதியாக்கும், எலும்புகளை உறுதியாக்கும், இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும், இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும், வீண் கொழுப்பை குறைக்கும், உடலும் அளவு மீறிய எடை போடாது. இந்த பாரம்பரிய நெல்லை சாப்பிட்றதுனால உடம்பு அளவுக்கு மீறிய எடை போடவே போடாதுங்க, நிச்சயமா போடாது, உடல் எடையை குறைக்கும். மலச்சிக்கல் சார்ந்த நோய்கள், மூட்டு வலிகள், குடல் புற்றுநோய்கள், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, சிறுநீரக பாதிப்பு, புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் வராமல் தடுக்கும். இவ்வளவு விஷயம் நம்ம பாரம்பரிய அரிசியில் இருக்கு. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் நீராகாரத்தை சாப்பிட்டுட்டு வயலில் போய் மாக்கு மாக்குன்னு வேலை பார்த்துருக்காங்க. இப்போ நான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். 45 வயதுக்கு மேலே தான் இந்த இதுக்கு வந்தேன்னா, அதுக்கு முன்ன நான் <clears throat> பாதம் கூட நான் சேத்துல பட்டதில்லை. இப்போ என்ன நான் மாக்கு மாக்குன்னு வேலை பார்க்குறேன்னா அதுக்கு காரணம் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நான் சமைச்சு சாப்பிட்றது தான். ஆக இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் தாங்க நமக்கு வருங்கால சொத்து, நம்ம பிள்ளைகளுக்கு நாம் கொண்டு போக வேண்டிய அருமையான சொத்து. இங்கே தேங்காய் விவசாயிகள் நிறைய பேர் வந்திருப்பீங்க. தேங்காயில் இன்னைக்கு தேங்காயை நம்ம உணவாகவே எடுக்கிறது இல்லை. தேங்காயில் என்ன விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை நீங்கள் கையில் எடுப்பீங்க. தேங்காய் தாய்ப்பாலுக்கு நிகரான சத்துள்ளது. தாய்ப்பாலுக்கு அடுத்து குழந்தைக்கு முதல்ல கொடுக்க வேண்டிய உணவு தேங்காய் பால். நல்லா புரிஞ்சுக்கணும். தாய்ப்பாலுக்கு அடுத்து குழந்தைக்கு முத முத கொடுக்க வேண்டிய முதல் உணவு தேங்காய் பால். அந்த தேங்காய் பால்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா வளரும், நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இந்த தேங்காயை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, இது உடம்புல இந்த தேங்காயை பச்சையாக சாப்பிட்டா, சமைக்காமல் பச்சையாக சாப்பிட்டா அது நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கழிவுகளை, ரசாயன கழிவுகளை வெளியாக்கும். அப்போ இந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றப்போ அதனுடைய தாக்கம் நம்ம உடம்புல இருக்குமே, அந்த மருந்து மாத்திரையை வேலை செய்ய விடாது, அதை வெளியாக்கிடும். ஆனால் வேற நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதுக்காகத்தான் அலோபதி டாக்டர்கள் மூலமாக நமக்கு தேங்காயை சாப்பிடாதீங்க, தேங்காயை சாப்பிடாதீங்க, வெள்ளை சட்னி வேண்டாங்கிற நிலைமையை நமக்கு உருவாக்கிட்டாங்க. ஆகவே இனிமே தேங்காய், தென்னை மரம் வச்சிருக்கிறவங்க தேங்காயை பச்சையாக சாப்பிடுங்க. தேங்காயை வீட்டில் உடச்சிங்கன்னா அந்த தண்ணியை குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அந்த தேங்காயை பிள்ளைங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அது கரண்டி கரண்டி சாப்பிடும். நல்லா பல்ல போட்டு கரண்டி கரண்டி சாப்பிடும். அப்படி கரண்டி கரண்டி சாப்பிட்டா அந்த பல்லு தேய்மானமாகுங்க. கீப்பல்லு தேய்மானம் ஆகும். இந்த கீப்பல்லு தேய்மானமானால் இது மேலே போய் எத்தாது. இந்த கீப்பல்லு நீளமாக வளர வளர தான் இது மேலே போய் எத்துது. மேல் பல்லு மேலே நீண்டுக்கிட்டே வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தைங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் காட்டி ஒரு கம்பியை போட்டு அதுக்கு தலைவலி, நாள் பூரா தலைவலி இருக்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சிடுறோம். அதெல்லாம் தேவையில்லை. நல்லா கரண்டி கரண்டி நல்லா பல்ல பயன்படுத்த ஆரம்பித்தாலே போதும். பாரம்பரிய நெல்லை சும்மாவே அள்ளி சாப்பிடலாம். குழந்தைங்க நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு சாப்பிடலாம். கடிச்சு சாப்பிட்டா பல்லுக்கு நல்ல வேலை இருக்குங்க. இப்போ கோபம் வருது, கோபம் வந்தால் என்ன பண்ணுறோம், பல்ல கடிக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி தான் பல்லுக்கு நல்ல வேலை கொடுக்கணும். இன்னைக்கு பாருங்க, எங்கே பார்த்தாலுமே பல்லாஸ்பத்திரி எல்லாமே அவங்க சொல்கிறாங்க. பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு எல்லாமே அவங்க தான் கொடுக்குறாங்க. நல்லா போட்டு போட்டு நீங்களும் தீத்துறீங்க. நல்லா சுவையாக இருக்குன்னு குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கிக்கிட்டு இருக்கு. அதனுடைய தாக்கம் விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டே இருக்கு. ஆனால் பல்லில் இவ்வளோ கோளாறு வருதே ஏன்? அவங்க சொல்கிறது தானே நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்கள் செய்கிறீங்க, இவ்வளோ கோளாறு வருதே ஏன்? அதாங்க அந்த ரசாயனம். அதில் உள்ள வேதிப்பொருட்கள், ரசாயனங்கள் நமது பல்லை எல்லாம் வீணாக்குகிறது. இன்னைக்கு கேட்குறான், அவன் தான் பேஸ்ட்டு கொடுக்குறான், ப்ரஷ் எல்லாம் கொடுக்குறான். இன்னைக்கு சொல்கிறான், உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா கேட்குறான். உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்குறான். அப்போ எந்த அளவுக்கு நம்மளை மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்காங்க. இதிலிருந்து நாம விடுபடணுங்க. இதிலிருந்து நாம விடுபட்டாதான் நல்லா இருக்கும். தேங்காயில பல ரகமான துவையல்களை நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ருக்காங்க. ஒரு இஞ்சி துண்டை வச்சா இஞ்சி துவையல், கருவேப்பிள்ளையை வச்சா கருவேப்பிள்ளை துவையல், கொத்தமல்லியை வச்சா கொத்தமல்லி துவையல், ஆடாதோடைய வச்சா ஆடாதோட துவையல், இப்படி நிறைய அந்த இலைத்தலையெல்லாம் பறித்து வச்சு துவையல் அரைச்சி இயற்கையாகவே பசுமையாகவே சாப்பிட்டு இருக்கிறார்கள். சமைக்காத உணவு, சமைக்காத உணவு பசுமையாகவே சாப்பிட்டு இருக்கிறார்கள். பச்சையம் சாப்பிட்டால் நிச்சயம் நோய் இல்லை.